அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய குடும்பத்தவர்கள் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம்ம அனைவரின் மீதும் என்றென்றும் நலவுற்றுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய ஜும்மா உரையாக வழங்கப்பட்டுள்ள தலைப்பு ஹுப்பு சஹாபத்தி ரசூலிஹிம், நபிகளாரை நேசித்த நபித்தோழர்கள் என்ற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திற்கு இறை தூதர்களாக தூதர்களாக அனுப்பப்பட்ட தூதரில் கடைசி தூதராக ஹாத்தமுன் நபியாக அனுப்பப்பட்டவர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த இறை தூதரை அன்றைய காலத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய தோழர்கள் எவ்வாறு நேசித்தார்கள், அன்பு வைத்திருந்தார்கள் அவர்கள் மீது அப்படிங்கிற அந்த செய்தியை தான் இன்றைய உரையாக நம்ம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் திருமறையில் இந்த இறை தூதரை பற்றி பல்வேறு வசனங்களை குர்ஆனிலே நமக்கு குறிப்பிட்டு காமிக்கிறான். அதில் ஒரு வசனம்தான் இன்னா அர்சல்நாக ஷாஹிதம் வ முபஷ்ஷிரம் வ நதீரா லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிருஹு வ துவக்கிருஹு வ துஸப்பிஹுஹு புக்ரத்தம் வ அசீலா என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கிறான். நிச்சயமாக நபியே, உம்மை நாம் சாட்சி சொல்பவராகவும் நாம் என்ன செய்கிறோம், அனுப்பியிருக்கிறோம்.
அதே போல மக்களுக்கு நீங்கள் நற்செய்தி கூறுபவராகவும் உங்களை நாம் அனுப்பியிருக்கிறோம். அதே போல நீங்கள் எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டியும் உம்மை நாம் அனுப்பியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய ரசூலையும் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் இந்த தூதரை நாம் அனுப்பியிருக்கிறோம். அதே போல நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவனுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும், அந்த அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தக்கூடிய முறையிலே நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும் என்றும், காலையிலும் மாலையிலும் நீங்கள் அவனை தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்றும் என்பதற்காக வேண்டியும் நான் இந்த தூதரை நான் அனுப்பியிருக்கிறேன் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அதே போல இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களை அவர்களுக்கு நற்செய்தி கூறுபவராகவும் அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார். அதே போல எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவும் இருக்கிறார். அப்போ அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது இந்த மனித சமூகத்திற்கு என்னென்ன நற்செய்திகளை எல்லாம் கூற வேண்டுமோ அத்தனை நற்செய்திகளையும் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். அதே போல எந்த அளவுக்கு அவர்களை எச்சரிக்கை செய்ய வேண்டுமோ அல்லாஹுடைய அதாபிலிருந்து, தண்டனையிலிருந்து, நரகத்திலிருந்து அவர்களை எச்சரிக்கை செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் என்ற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அப்படியானால் இந்த இறை தூதரை நாம் எவ்வாறு நேசிக்க வேண்டும்? இன்றைக்கு நேசம் எப்படி இருக்கிறது? சத்திய சஹாபாக்கள், நபித்தோழர்கள் இந்த தூதரை எப்படி நேசித்தார்கள் என்று பல்வேறு செய்திகளை நாம் பார்க்கிறோம். அப்போ அதில் ஒரு செய்தியாகத்தான் நாம் பார்க்கின்ற போது உருவத்து பின் மஸ்ஊது சகஃபி என்ற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த நபித்தோழர் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய அந்த மக்களை பார்க்கிறார்கள். பார்த்து இந்த மக்கள் எந்த அளவுக்கு அந்த இறை தூதருக்கு, தங்களுடைய தலைவருக்கு கண்ணியம் கொடுக்கின்றார்கள், அவரை மதிக்கின்றார்கள், அவரை உயிருக்கு மேலாக நேசிக்கின்றார்கள் என்பதை அவர்கள் விளங்கி கொண்டார்கள். ஹுதைபியா உடை உடன்படிக்கையின் போது அல்லாஹ்வுடைய தூதரோடு சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த சஹாபாக்கள் அவரிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறை, ஹுதைபியா உடன்படிக்கை நமக்கு தெரியும், இஸ்லாத்துக்கு எதிரான கடுமையான ஒரு சட்டங்கள், வன்கொடுமை சட்டங்களை போல எழுதப்பட்ட ஒரு உடன்படிக்கை. அப்போ அந்த உடன்படிக்கையில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த மக்கள் எப்படி கட்டுப்பட்டார்கள் என்பதை பார்த்து விட்டு அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி லக்கத் வஃபத்து அலல் முலுக்கி வ வஃபத்து அலா கைசர் வ கிஸ்ரா ஒன் நஜ்ஜாஷ்.
நான் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலங்களில் எத்தனையோ மன்னர்களுடைய வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன். கிஸ்ரா, கைசர், நஜ்ஜாஷி போன்ற மன்னர்களுடைய வாழ்க்கையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் வல்லாஹி இன் ரஅய்து மலிகன் கத்து யுஅல்லிமுஹு அஸ்ஹாபுஹு மா யுஅல்லிமு அஸ்ஹாபு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த முஹம்மதுக்கு அவருடைய தோழர்கள் அவரை எப்படி மதிக்கின்றார்கள், அவரை எப்படி கண்ணியப்படுத்துகின்றார்கள், அவருக்கு எப்படி கட்டுப்படுகின்றார்கள் என்பதை இதை போல நான் எந்த மன்னருடைய வாழ்க்கையிலும் நான் பார்த்ததில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இதா அமரஹும் இப்ததரு அமரஹு அம்ரஹு, அவர் ஒரு கட்டளை இட்டு விட்டார் என்று சொன்னால் உடனடியாக அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்கு விரைகின்றார்கள், வேகமாக அந்த கட்டளையை முடிக்க வேண்டும் என்று செல்கின்றார்கள். வைதா தவல்லா காது யக்து யக்ததிலூன அலா வதுஇஹி, அவர் ஒது செய்கிறார் என்று சொன்னால் அந்த ஒது செய்யக்கூடிய தண்ணீரை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி போட்டி போடுகின்றார்கள். வைதா தகல்லம ஹஃபது அஸ்வாத்தஹும் இந்தஹு, அவர் பேச ஆரம்பித்து விட்டார் என்று சொன்னால் அந்த சபை அப்படியே அமைதியாக ஆகிவிடுகிறது. ஒமா யுஹித்தூன இலைஹின் நதர தஅலீமன் லஹு, அவரை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பார்வை கூட அவரை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு பார்வையாகத்தான் நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறேன் என்று உர்வத் இப்னு மஸ்ஊத் ஸகவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே இந்த செய்திகளை பார்த்துவிட்டு சொல்கிறார்கள். அப்போ அந்த அளவுக்கு அந்த மக்கள் தன்னுடைய உயிரை விட அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னாரோ அதை செய்வதற்கு உடனடியாக தயாராக இருந்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லாமல், சுணக்கம் இல்லாமல், தயக்கம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார் என்று சொன்னால் உடனடியாக அதை நிறைவேற்ற வேண்டும் என்று விரையக்கூடிய மக்கள் அவரை எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு சமூகமாக அன்னைக்கு அந்த நபித்தோழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலா வரலாறை நாம் நிறைய படிச்சிருக்கிறோம். அப்போ அந்த வரலாற்றில் நிறைய தியாகங்கள் உண்டு. அல்லாஹ்வுடைய தூதரோடு அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை இருக்கிறத நிறைய தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அப்போ அந்த வாழ்க்கையில் நாம் நிறைய செய்திகளை பார்த்தாலும் குறிப்பாக ஒரு செய்தியை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தின் போது மக்காவிலிருந்து மதீனாவுடைய பயணத்துக்கு செல்வதற்காக வேண்டி தோழராக அமைத்தவர்கள் யார் என்று சொன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான். அப்போ அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சந்திக்கிறாங்க. வந்து சந்தித்து, நான் மதீனாவுக்கு செல்ல வேண்டும், தயாராக இருந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டது என்ற செய்தியெல்லாம் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதற்கு முன்பாகவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு வாகனத்தை அந்த பயணத்திற்காக வேண்டி ஒதுக்கி வைத்திருந்தார்கள், தயார் செய்து வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறத செய்தியும் அந்த வரலாற்றில் நீண்ட அந்த வரலாற்று செய்தியாக பார்க்கிறோம்.
அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்றாங்க, தயாராகுங்கள் என்று சொல்கின்ற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை பார்த்து விட்டு, அல்லாஹ்வுடைய தூதரோடு நாம் வந்து என்ன செய்கிறோம், போகிறோம், பயணத்துக்கு போகிறோம், அவருடைய பயண தோழராக நம்மை தான் அல்லாஹ்வுடைய தூதர் தேர்வு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுகிறார்கள். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, فَوَاللَّهِ مَا شَعَرْتُ قَطٌّ قَبْلَ ذَلِكَ الْيَوْمِ أَنَّ أَحَدًا يَبْكِي مِنَ الْفَرَحِ حَتَّى رَأَيْتُ أَبَا بَكْرَ يَبْكِي يَوْمَئِذٍ. புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய தினத்திலே அந்த பயணத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் என்னை தேர்ந்து தேர்வுதான் செய்திருக்கிறார்கள் என்ற அந்த கேள்வி, அந்த செய்தியை கேள்விப்பட்ட மாத்திரத்திலே ஆனந்தத்தில் அழுக ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு நட்பு எவ்வளோ பெரிய ஒரு நாள், ஏன்னா ஒரு நாள் பயணம் அல்ல, பல நாட்களுடைய பயணம். அப்போ அந்த பயணத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நம்மை வந்து அழைத்து செல்கிறார்களே என்ற அந்த ஆனந்தத்தில் மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். இன்றைய தினத்தில் அபூபக்கர் சித்திக்குடைய அழுகையை போன்று நான் எந்த எவருடைய அழுகையும் நான் அன்றைக்கு நான் பார்க்கவில்லை என்று ஆயிஷா அம்மா சொல்லக்கூடிய அந்த செய்திகளை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்போ அதுக்காக வேண்டி என்ன செய்யல, வருத்தப்படலை, சந்தோஷப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை அழைத்து செல்லக்கூடிய, அவர்களுக்கு பயணத்தினுடைய வழிகாட்டியாக செல்லக்கூடிய அந்த பொறுப்பு நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறதுக்காக வேண்டி அவர்கள் சந்தோஷ மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதராக வாழ்ந்து, காஃபிராக வாழ்ந்து, பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எந்த அளவு அவர்களை நேசிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வளோ நெருக்கமாக அல்லாஹ்வுடைய தூதரோடு மிக நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு என்ன செய்தாங்க, இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களிலே ஒருவர் மூமினாக ஆக முடியாது எதுவரை என்று சொன்னால் அவர் என்னை நேசிக்கின்ற வரை மூமினாக ஆக முடியாது அப்படிங்கிறத செய்தியை சொல்றாங்க. சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உங்களை நேசிக்கிறேன், எதை விட என்னுடைய உயிருக்கு அப்புறம்தான், என்னுடைய உயிருக்கு அப்புறம் தான் உங்களை நேசிக்கிறேன் அப்படிங்கிற சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லை உமர், நீங்கள் உண்மையான மூமினாக ஆக முடியாது அப்படிங்கும்போது அப்போதான் உமர் அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, வல்லாஹி ல அன்த அஹப்பு இலைய மின் நஃப்சி, அல்லாஹ்வுடைய தூதரே, இல்லை, என்னுடைய உயிரை விட நான் உங்களை நான் நேசிக்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல் ஆன், இந்த எப்பொழுது தான் நீ உண்மையான மூமினாக ஆகிவிட்டாய் என்ற கருத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்துல சொன்னார்கள் என்ற அந்த செய்தியும் நம்ம பார்க்கிறோம். இப்படி எத்தனையோ சஹாபாக்கள் அலி அல்லாஹ் தஆலாவுடைய வரலாறை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் சொல்கின்றார்கள், வல்லாஹி இன்னஹு அஹப்பு இலைனா மின் அம்வாலினா வ அவுலாதினா வ அப்னாயினா வ உம்முஹாத்தினா வ மினல் மாஇல் பாரிதி அலத்தமா.
அலி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் எவ்வளவு நேசித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் மீது சத்தியமாக எங்களுடைய செல்வங்களை விட, எங்களுடைய பிள்ளைகளை விட, எங்களுடைய முன்னோர்களை, எங்களுடைய மூதாதைகளை விட, எங்களுடைய தாய்மார்களை விட, ஏன் இன்னும் சொல்ல போனால் ஒரு நீரை பருகுவதற்கு, குளிர்ந்த நீரை தாகம் எடுத்தவன் ஒரு குளிர்ந்த நீரை பருகுவதற்கு எவ்வளோ ஆர்வத்தோடு வந்து ஆசையோடு வந்து தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்வதற்கு அந்த தண்ணீரை அருந்துவானோ அதை விட அதிகமாக நாங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்று அலி அல்லாஹ் தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படிதான் சஹாபாக்கள் உயிரை விட நேசித்தார்கள். எல்லாவற்றையும் விட இந்த உலகத்தில் அவர்கள் எதையெல்லாம் நேசிக்கின்றார்களோ அந்த நேசங்களை விட எதற்கு முக்கியத்துவம் தந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ சஹாபாக்கள், எத்தனையோ நபித்தோழர்கள் இந்த இறை மார்க்கத்தை, அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக எத்தனையோ துன்புறுத்தல்கள், எத்தனையோ கொடுமைகள். அந்த கொடுமைகளின் போது கூட உங்களுக்கு இந்த மார்க்கம் வேண்டுமா அல்லது உங்களை விடுவிக்கவா என்று வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதரையே நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார் எத்தனையோ சஹாபாக்கள். அதில் ஒருவர் தான் ஜெயித் பின் தசினா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர். அவர்களை குஃபார் குறைஷிகள் வந்து என்ன செய்றாங்க, பிடிச்சிட்டு வர்றாங்க. பிடிச்சிட்டு வந்து அவரை வந்து என்ன செய்றாங்க, கடுமையாக சித்திரவதை செய்கின்றார்கள், அவரை கொலை செய்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த அபு சுஃபியான் அப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவராக இருக்கிறார். அவர் சொல்கிறார், அன்ஷுதுக பில்லாஹி அஸைத் அதுஹிப்பு அன்ன முஹம்மதன் மகானக நத்ரிபு உனுகஹு வ அன்த ஃபி அஹ்லிக. ஜெயிதே, இப்போது நாங்கள் நான் பிடிச்சிட்டு வந்திருக்கோம் கைதியாக, இந்த இடத்தில் முஹம்மதை கொலை செய்வதற்கு உம் உம்மை நீர் சந்தோஷமாக உன்னுடைய குடும்பத்தாரில் இருந்து கொண்டு இருந்து கொள்ளுங்கள், இதற்கு உமக்கு பதிலாக முஹம்மதை கொலை செய்வதை நீர் விரும்புவீரா என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்கிறார், வல்லாஹி மா உஹிப்பு அன்ன முஹம்மதன் அல்லான ஃபி மகானிஹி அல்லதி ஹுவ ஃபி துஸீபுஹு ஷௌகத்தன் துதீஹி வான ஃபி அஹ்லி. அப்போ அவர் சொல்றார், ஸைத் பின் தசினா, இதே போல பல சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், இதோ இந்த இடத்தில் நான் என்னை விட்டுவிட்டு நான் என்னுடைய குடும்பத்தாரோடு சந்தோஷமாக இருந்து கொண்டு முஹம்மதுடைய அந்த காலில் ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் என்று சொல்றாங்க. அவருடைய காலில் ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் என்று அவரை கொலை செய்யக்கூடிய நேரத்தில் எதிரிகள் கேட்கின்ற போது சொல்கிறார். அப்பொழுது அபூ சுஃபியான் சொல்கிறார், மா ரஐத்து அஹதம் மினன் நாசி யுஹிப்பு அஹதன் கஹுப்பி அஸ்ஹாபி முஹம்மதின் முஹம்மதா. நான் இந்த உலகத்தில் முஹம்மதுடைய தோழர்கள் முஹம்மதை நேசிப்ப நேசிப்பதை போல எந்த மக்களையும் பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு அவரை கடுமையாக நேசிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவரை பற்றி அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளையும் நம்ம என்ன செய்கிறோம், ஹதீஸ்களில் நம்ம பார்க்கிறோம். இப்படி எத்தனையோ சஹாபாக்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக நேசிக்கக்கூடியவர்களாக, அவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பல்வேறு சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அதுதான் ஒரு கட்டத்தில் சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் கலந்து கொண்டு, ஹந்தக் என்ற ஒரு போர் நடக்கிறது. அந்த போரில் அதனுடைய வரலாறை நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பெரிய சிரமமான ஒரு போர். பாறைகளை உடைத்து அந்த இடத்துல என்ன செய்யணும், மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு போர். அகலுக்குழி தோண்டுவதற்காக பாறைகளை உடைக்கிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, பசி, உண்ணுவதற்கு உணவில்லை, அந்த மாதிரியான கட்டத்தில் ஒரு போரும் செய்ய வேண்டும். அப்போ அந்த கட்டத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, எல்லோரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, அந்த ஹந்தக் போரில் கலந்து கொண்டு என்ன செய்கிறாங்க, அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு களத்தில் நின்று மக்களோடு மக்களாக பணி செய்து அந்த பாறையை உடைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்த்துட்டு வேகமாக தன்னுடைய வீட்டுக்கு போகிறார். ஈண்ட வரலாற்றினுடைய செய்தி. வேகமாக போய் தன்னுடைய மனைவி இடத்திலே சொல்கிறார், நான் அல்லாஹ்வுடைய தூதரை இப்படி ஒரு காட்சியை பார்த்ததில்லை, அவர்கள் கடுமையான பசியோடு இருக்கிறார்கள், எனவே அந்த பசியை போக்குவதற்கு வீட்டில் என்ன இருக்கிறது என்று வந்து கேட்கிறார். மனைவி சொல்கிறார்கள், ஒரு ஆடு இருக்கிறது, கொஞ்சம் கோதுமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனடியாக என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஆட்டை அறுத்து அதே போல் அந்த மாவை பிணைந்து பிசைந்து அதையும் என்ன செய்யுங்க தயார் செய்து வைத்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு விருந்து கொடுப்போம் என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, தயார் செய்து வராங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே பசியோடு இருக்கிறீங்க, உங்களுக்காக வேண்டி வீட்டில் உணவு தயார் செய்து வைத்திருக்கிறேன் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பொது அறிவிப்பாக சொல்லிட்டாங்க. ஒரு பெரிய கூட்டம், ஆனால் உணவு வந்து குறைந்த உணவு தான் இருக்கிறது. ஆனால் அதை பொது அறிவிப்பாக செய்த உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, அந்த ஹதீஸினுடைய தொடரில் பார்க்கின்ற பொழுது ஜாபிர்லா தன்னுடைய வீட்டில் ஒட்டுமொத்த அந்த மக்களும் எனக்கு உனக்குன்னு முந்தி கொண்டு நினைச்சுதாங்க போய் அந்த உணவை சாப்பிட்டார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியும் நம்ம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன செய்யல, அதை ஏற்றுக்கொள்வதற்கு அதை வந்து என்ன செய்யல, அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. உடனடியாக போய் என்ன செய்தாங்க, தன்னுடைய வீட்டில் போய் அதற்கான உணவுகளை தயார் செய்துட்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பசியை போக்கினார்கள்ங்கிற செய்தியை பார்க்கிறோம். ஆக இப்படி ஆண்கள் மாத்திரமல்ல, பெண்களும் அல்லாஹ்வுடைய தூதரை அவருடைய வாழ்ந்த காலத்தில் அந்த சஹாபிய பெண்கள் கடுமையாக நேசம் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் பல்வேறு செய்திகளை பார்க்கிறோம். அதில் ஒன்று தான், உஹது போரில் ஒரு பெண்மணி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவருடைய கணவரும் அவருடைய சகோதரரும் அங்கே ஷஹீதாக்க ஆக்கப்படுறாங்க உஹது போரில்.
அப்ப என்ன செய்யறாங்க, வந்து கேட்குறாங்க, மா ஃபஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப போர்க்களத்தில் போர் முடிஞ்சோடனே என்ன செய்யறாங்க, உடல்களை தேடுகின்றார்கள், இறந்தவருடைய உடல்களை. அப்படி தேடுகின்ற போது இந்த அம்மா வருகிறார்கள், வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஆச்சு? ஏன்னா பரபரப்பான சூழ்நிலை, பல சஹாபாக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி போகும்போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கும்போது அவங்க சொல்றாங்க, காலு ஹைரன் யா உம்ம ஃபுலான், தாயே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதுவும் இல்லை, அவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனும் கூட அந்த அம்மையார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா, கொல்லப்பட்டு விட்டார்களாங்கிற அந்த கவலையோடு அந்த களத்தில் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து விட்டு அவங்க சொல்றாங்க, குல்லு முசீபத்தின் பஅதக ஜலல், இந்த துக்கத்துக்கு பிறகு, ஏன்னா கணவரும் இறக்க இறந்து விட்டார், அவருடைய சகோதரரும் அந்த உஹது களத்தில் இறந்திருக்கிறார், அந்த கவலைகளை கூட அவங்களுக்கு பெருசா தெரியாம அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, அவருக்கு ஏதாவது ஆகிவிட்டதா என்று கவலையோடு வந்து என்ன செய்தாங்க, பார்த்தார்கள் அப்படிங்கிறத செய்தியும் என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், இப்படி ஏராளமான செய்திகளை பார்க்கிறோம். அப்ப ஏராளமான செய்திகள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது என்ன செய்தாங்க, நேசித்தார்கள், அவர்கள் மீது அன்பு கொண்டார்கள், அவருடைய கட்டளையை என்ன செய்தாங்க, நிறைவேற்றினார்கள் அப்படிங்கிறத செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தது மாத்திரமல்ல, அவர் இறந்ததை கூட மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சஹாபாக்கள் போடுற சொல்றாங்க, அனஸ் பின் மாலிக் போன்ற சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுடைய மா நஃபதனா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஐதி ஹத்தா அன்கரனா குலூபனா, அல்லாஹ்வுடைய தூதர் இறந்து விட்டாரா அப்படிங்கிறதே பிரச்சனைங்க, இறக்கவில்லை என்று ஒரு கூட்டம் சொல்கிறது, அவர் உயிரோடு தான் இருக்கிறார் அப்படின்னு என்ன செய்தாங்க, வாதிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருந்தது. அதையும் தாண்டி அல்லாஹ்வுடைய தூதர் இறந்து விட்டார்ங்கிற செய்தியை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக அதெல்லாம் எடுத்து சொல்லி அதையும் மக்கள் நம்பி அதற்கு பிறகு அவர்களை கொண்டு அடக்கம் செய்தாங்க பாருங்க. அந்த அடக்கம் செய்த அந்த சம்பவத்தை கூட சஹாபாக்கள் எப்படி வர்ணிக்கிறார்கள் என்று சொன்னால், எங்களால் மனம் வெறுத்துதான் வேணாம், வேற வழியே இல்லை என்று சொன்னால் அவருடைய கபரிலே நாங்கள் மண்ணை அள்ளி போட்டோம் அப்படிங்கிறார். வேற வழி இல்லை, அடக்கித்தான் ஆகணும். எவ்வளவு நாள் வைக்கிறது உடலை? அல்லாஹ்வுடைய தூதர் மனிதர் தானே. அப்போ அந்த கபரில் கொண்டு வைத்திருக்கின்ற போது கூட எங்களுடைய மனம் வெறுத்து தான், வேற வழியே இல்லை என்று சொல்லித்தான் அவருடைய கபருக்கு மேலே மண்ணை அள்ளி போட்டு அவர்களை நாங்கள் அடக்கம் செய்தோம் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளையும் பார்க்கிறோம் என்று சொன்னால், ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படி சஹாபாக்கள் நேசித்தார்கள் என்று சொன்னால் நம் மீது என்ன கடமை, இன்றைக்கு நம் மீது என்ன கடமை, நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர் வ தக்கரல்லாஹ கஸீரா. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு. யாருக்கு?
அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் நம்புகிறாரோ, ஏற்றுக்கொள்கிறாரோ, யார் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுகிறாரோ அவருக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹுவை பற்றி, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் என்று சொன்னால், அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நம்மீது இருக்கக்கூடிய கடமை மீலாது விழா கொண்டாடுவதோ மௌலுது ஓதுவதோ அல்ல. அல்லாஹுடைய தூதர் எதை விட்டு சென்றார்களோ அதை பின்பற்ற வேண்டும். அல்லாஹுடைய தூதர் எதை மார்க்கமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அதை பின்பற்றுவது தான் அல்லாஹுடைய தூதருக்கு நாம் செய்யக்கூடிய உதவி தேர தவிர, இதை விடுத்து விட்டு மார்க்கம் இல்லாததுல, மார்க்கம் சொல்லாததை இன்னைக்கு மார்க்கம் என்ற பேரில், மௌலுது என்ற பேரில், இன்னைக்கு மீலாது என்ற பெயரில் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய தூதருக்கு நாம் செய்யக்கூடிய உதவி அல்ல, அவருக்கு எதிராக செய்யக்கூடிய வேலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அல்லாஹ்வுடைய தூதரை நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக நேசிக்கக்கூடிய அந்த அல்லாஹுடைய தூதர் எந்த மார்க்கத்தை விட்டு சென்றார்களோ, எந்த கொள்கை விட்டு சென்றார்களோ அதில் கடைசி வரை இருந்து மரணிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் இல்லாமல் அல்லாஹ் தந்தருள்வான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்கள் தங்களுடைய இறுதி நேரத்தில் இந்த சமூகத்துக்கு சொல்லி சென்ற சென்ன செய்தி என்னவென்று சொன்னால், பல்லிகு அன்னி உலவ் ஆயா, என்னை பற்றி நீங்கள் ஒரு செய்தியை நீங்கள் செவிமடுத்தாலும் அதை எத்தி வையுங்கள், பிற மக்களுக்கு சொல்லிவிடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை இன்றைக்கு எல்லா மக்களிடத்திலும், உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களிடத்திலும் இன்றைக்கு சென்று இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. நீங்கள் எத்தனையோ மக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் முகம்மது என்று சொன்னால் யாரென்றே தெரியாத அளவுக்கு தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு எவ்வளோ பெரிய சேவையை செய்துவிட்டு செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கையில் கொண்டு தந்தாங்க. அத்தனை மூட நம்பிக்கைகளையும் உடைத்து விட்டு சென்றார்கள். இன்னைக்கு உலகத்தில் எதையெல்லாம் மூட நம்பிக்கையாக பார்க்கிறோமோ அத்தனை மூட நம்பிக்கைகளையும் கடைசி நேரத்தில் கூட அந்த ஹஜ்ஜத்தில் விதால சொன்னாங்க, என்னுடைய காலுக்கு கீழே போட்டு அதை மிதித்து விட்டு நான் செல்கிறேன் என்று என்ன செய்றாங்க, ஹஜ்ஜத்தில் விதால சொன்னாங்க. இன்னைக்கு மூட நம்பிக்கை எவ்வளவு வலிஞ்சிருக்குது, மாற்றா மக்கள் மற்ற மக்கள்கிட்ட இருக்குது, இஸ்லாமிய சமூகத்திலும் இருக்கிறது. எத்தனையோ காரியங்களை பார்க்கிறோம். சமீபத்தில் ஒரு மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய அநியாயத்தை பாருங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் மூணு வயது குழந்தையை ஒரு தாய் எதிர்வீட்டு பெண்ணு தண்ணீரிலே மூழ்கடிச்சு அந்த குழந்தையை கொண்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டான். சாரி, வாஷிங் மிஷினில். என்ன காரணம் தெரியுமா? எதிர் வீட்டுக்கும் தன்னுடைய வீட்டுக்கும் மத்தியில் பிரச்சனை இந்த கிராமத்தில். அப்போ பிரச்சனையில முத்தி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தாயினுடைய மகன் ஒரு சாலை விபத்தில் இறந்து விட்டான்.
அப்ப இந்த அம்மா நினைக்குது, என்னுடைய மகனுடைய இறப்பிற்கு காரணம் யார் என்று சொன்னால் இதோ ஏத்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குடும்பம் தான். அவர்கள் மாந்திரீகம் பண்ணி என்ன செய்தாங்க, என்னுடைய பிள்ளையை கொண்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் காலத்தை. அந்த மூணு வயசு குழந்தை அப்பா அம்மா இல்லை வீட்டில் விளையாடி கொண்டிருக்கிறது. சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தால் கொண்டு போய் ட்ரம்மில் இருக்கக்கூடிய பேரலில் இருக்கக்கூடிய தண்ணியில் கொண்டு ஆளை முக்கி ஆளை கொன்று அந்த உடலை எடுத்துக்கொண்டு மறைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை என்று சொல்லி வாஷிங் மிஷினில் கொண்டு ஒளித்து வைத்தாள் அப்படிங்கிற செய்தியை இரண்டு தினங்களுக்கு முன்னாடி பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் எப்போ சொன்னாங்க? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனை மூட நம்பிக்கையிலும் உட உடைச்சிட்டு போனாங்க. அப்ப இன்னைக்கு மாந்திரிகம் இருக்கா இல்லையா? இந்த மந்திரியை மந்திரிக்கிற வேலையில முஸ்லிம்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரா இல்லையா? அதுல அகப்பட்டு கொண்டு எத்தனை குடும்பம் இன்னைக்கு சீரழிந்து கொண்டிருக்கு யோசித்து பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூட நம்பிக்கையை ஒழித்தார்கள். நமக்கு பகுத்தறிவான அந்த மார்க்கத்தை தந்திருக்கிறாங்க, அழகான தெளிவான மார்க்கத்தை தந்திருக்கிறார்கள். இந்த மார்க்கத்தை வந்து நம்ம என்ன செய்யணுங்க, சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அதுதான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாம் செய்யக்கூடியது. மௌலிது ஓதுவதோ மீலாது ஓதுவதோ அல்ல. அதை நீங்க கூடாதுன்னு சொன்னா நம்மளை திட்டியே நிறைய பேசுறாங்க. யாரெல்லாம் மௌலது மீலாது கூடாது என்று சொல்கிறார்களோ அவர்களை வசைபாடுகின்றார்கள், திட்டுகின்றார்கள். பார்க்கிறோம் சமூக வலைதளங்கள்ல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம், இந்த மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தே மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அவர் சொன்ன கொள்கையை கேள்விப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இதை நம்ம திணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சமீபத்தில் பார்த்திருப்பீங்க ஊடகங்களிலே, கோவா கோயம்புத்தூரில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அனஸ் என்ற ஒரு சகோதரர் காவல்துறையினால் கைது செய்யப்படுகிறார். ஏன் கைது செய்யப்பட்டார்? அவர் பெண்கள் அணியக்கூடிய இந்த ஹிஜாப் இருக்கு பாருங்க, அந்த ஹிஜாபை வைத்துக்கொண்டு மாட்டு மத சகோதரிகள் வருகின்ற பொழுது இதை நீங்கள் போட்டு பாருங்க, போட்டு பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு என்று சொல்லி ஒரு கேளிக்கையாக அதை வந்து என்ன செய்திருக்கார், செய்திருக்கிறார். ஆனால் அவர் செய்யலைங்கிறாங்க. இது இந்த சம்பவத்தை பலரும் கண்டிச்சிருக்கிறாங்க, அது வேற விஷயம். அப்போ அவர் செய்கின்ற பொழுது இதை வந்து என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த அமைப்புகள் இந்த மாதிரியாக இஸ்லாத்தை வந்து இவன் வந்து கம்பல் பண்றான், இந்த மாதிரியாக எங்களிடத்தில் திணிக்கிறான்னு சொல்லி அதை கேஸாக கொடுத்து இன்றைக்கு அந்த சகோதரர் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருக்கிறார். அப்ப மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த மார்க்கம் எதையுமே திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. லா இக்ராஹ ஃபித்தீன் கத்தபய்யன ருஷ்து மினல் கை. இந்த மார்க்கம் தெளிவானது. அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தை சொல்லுங்க. அவங்க சொல்லி தந்திருக்கக்கூடிய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே போதித்தாலே போதுமானது. நம்ம யாரையும் கம்பல் பண்ண வேண்டியதில்லை. தொப்பி போடு, தாடி வை, ஹிஜாபை போடு, அதை செய், இதை யாரையும் செய்ய வேண்டியதில்லைங்க. இந்த மார்க்கத்தை அந்த மக்களுடைய கைகளிலே கொண்டு கொடுத்தால், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை அவருடைய கையில கொண்டு கொடுத்துட்டாலே, அவர்கள் அல்லாஹ் நாடினால் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அத்தனை கடமைகளும் அவர்கள் செய்வார்கள். அத்தனையும் அவர்கள் என்ன செய்வாங்க, இயற்கையாகவே செய்வாங்க. இதை வந்து நாம என்ன செய்யணுங்க, யாரையும் வற்புறுத்தணுங்கிற அவசியம் இல்லை. எனவே அன்புக்குரிய சகோதரர், அப்ப இதை செய்யாம விட்டு போட்டு ஊர் ஊருக்கு மௌனது ஓதி என்ன பிரயோஜனம்? கொஞ்சம் காசு தான் செலவாகுது, ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
ஊருக்கு ஊர் இந்த மாதிரியாக மீலாதையும் மௌலாதையும் மௌலுதையும் கொண்டாடி என்ன பயன் இருக்கிறது யோசித்து பாருங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்காக வந்தாங்க. இதுக்கு வந்து அவங்க சஹாபாக்கள் ஃபுல்லாக இருந்துச்சு, காலம் ஃபுல்லாக அந்த காரியத்தை தான் செய்திருக்கணும். எதுக்கு வந்தாங்க? இந்த மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், நாளை அவங்க சொர்க்கத்துக்கு போகணும், அவர்களை நீங்கள் அழைத்து செல்லுங்கள், அப்படிதான் அதுக்கு தானே வந்தாங்க. எதுக்கு அவங்க கஷ்டப்பட்டாங்க? ரத்தடி, இரத்த காயம் எதுக்கு? கொலைகள் எதற்கு? இந்த மாதிரி எத்தனை இழப்புகள், எத்தனையோ இழப்புகளை இழந்தார்களே, இதெல்லாம் எதற்காக வேண்டி? இந்த அல்லாஹுடைய மார்க்கம் கலிமத்துல்லாஹில் உல்யா, அல்லாஹுடைய மார்க்கம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தானே கஷ்டப்பட்டாங்க. அப்ப அதை செய்யாம நாமளும் அதை பின்பற்றுறதில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பிற மக்களுக்கு சொல்றதும் இல்லை என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாம் செய்யக்கூடிய உதவி உண்மையான உதவி இருக்குமே ஆனால் அல்லாஹ்வுடைய தூதராக தான் சொல்லிட்டு போனாங்க, என்னுடைய மார்க்கத்தை நீங்க என்ன செய்யுங்க, மக்களுக்கு சொல்லுங்க, இதை கொண்டு சென்றடையுங்கள் என்று சொன்னார்களே, அந்த வேலையை நாம் உண்மையாக செய்கின்ற போதுதான் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்ததற்கான அடையாளம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, சஹாபாக்கள் வந்து கேட்குறாங்கல்ல, அல்லாஹ்வுடைய தூதரே உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொல்கின்ற போது என்ன சொன்னாங்க? அன்த மஅமன் அஹப்ப, நீ யாரை விரும்புகிறாயோ அவரை மறுமை நாள் அவரோடு இருக்கலாம் என்று சொன்னார்களே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை நாம் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நேசத்திற்கும் சரியான அளவுகோல் வேணும். மார்க்கம் சொல்லாத அடிப்படையில் நான் நேசிக்கிறேன் என்று சொன்னால் அது நேசம் அல்ல. இப்படிதான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்தார்கள் சஹாபாக்கள், இப்படிதான் நேசம் கொண்டார்கள். அந்த நேசத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஆதரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதன் அடிப்படையில் தான் அந்த நேசம் இருக்க வேண்டுமே தவிர அதுதான் நம்மளை சுவனத்துக்கு அந்த அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்க்கக்கூடிய வேலையாக இருக்குமே தவிர அதை விட்டு விட்டு தேவையில்லாத மார்க்கத்தினுடைய சடங்குகளையோ சம்பிரதாயங்களையோ செய்வது இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்யக்கூடிய உதவி அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அல்லாஹ்வுடைய தூதரை உண்மையாக நேசிக்கக்கூடிய மக்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மறுமையிலே மகத்தான அந்த சுவனத்திலே அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் இல்லாமல் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.